அஸ்ஸலாமு அலைக்கும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க அனுமதி கேட்டார். அப்போது நபி அவர்கள், அவருக்கு அனுமதி கொடுங்கள், அவர் தன்னுடைய கூட்டத்தில் கெட்டவர் என்று கூறினார்கள். அந்த மனிதர் உள்ளே வந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடன் மிக அன்பாகவும் கனிவாகவும் பேசினார்கள். இதை பார்த்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆச்சரியத்துடன், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அவரை பற்றி அப்படி சொன்னீர்கள், ஆனால் அவரிடம் மிக அன்பாக பேசினீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷாவே, மறுமை நாளில் அல்லாஹ்விடம் மிக கெட்ட அந்தஸ்தில் இருப்பவன் அவனுடைய தீய குணம் காரணமாக மக்கள் அவனை விட்டு விலகிச் செல்பவன்தான் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுத் தருகிறது. அதாவது, ஒருவரின் கெட்ட குணத்தால் மக்கள் அவரை விட்டு விலகிச் செல்லக்கூடாது. மாறாக நம்முடைய நல்ல குணங்களால் மற்றவர்களை ஈர்க்க வேண்டும். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய குணங்களை சீர்திருத்தி அனைவருடனும் கனிவாக நடந்து கொள்வோம்.